ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் 37 குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த திருப்பாடல் ஒரு அருமையான இறை செய்தியை தாங்கியிருக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயல்படுவார் என்ற ஆழமான ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகின்ற ஒரு திருப்பாடல் பகுதியாக இன்றைய நாள் திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. ஆண்டவரை நாம் நம்பியிருக்கின்ற பொழுது அவர் நம் சார்பாக செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். அவரை நம்பினால் மட்டும் போதும், அவர் நம்மில் செயலாற்றுகின்ற தெய்வம் என்பதை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு எண்பித்து காட்டுகின்றது. இந்த திருப்பாடல் இன்றைய சிந்தனைக்காக மூன்று பகுதிகளாக நாம் பிரித்து தியானிக்கலாம். முதல் பகுதியானது நேர்மையாளருக்கு ஆண்டவர் தருகின்ற வழிமுறைகளை எடுத்து கூறுவதாக இந்த பகுதிகள் அமைந்திருக்கின்றது. இரண்டாவதாக ஆண்டவர் நேர்மையாளருக்கு தருகின்ற ஆசிர்வாதங்களை எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கின்றது. மூன்றாவதாக பொல்லார்க்கு கிடைக்கின்ற முடிவை பற்றி இந்த திருப்பாடல் வரிகள் தெளிவுற எடுத்து கூறுகின்றது. முதலாவதாக ஆண்டவர் நேர்மையாளருக்கு தருகின்ற வழிகாட்டுதல்களை குறித்து நாம் பார்ப்போம். இந்த திருப்பாடலிலே ஒரு 10 வகையான வழிகாட்டுதல்களை தாவீது அரசர் இறைவனுடைய விருப்பமாக நமக்கு தெரிவிக்கின்றார். முதலாவதாக, தீமை செய்வோரை குறித்து மனம் கலங்காதே. தீமை செய்கின்றவர்களை குறித்து கலக்கம் அடையாதீர்கள், இறைவன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் விட்டுவிடுங்கள் என்ற ஒரு செய்தியை கொடுக்கின்றது. இரண்டாவது, பொறாமைப்படாதே, நலமானதை செய், நம்பிக்கையானதை செய். அடுத்ததாக, ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள், தீமையை விட்டு விலகு, நல்லதை நினைத்து அதை செயல்படுத்து, ஆண்டவருக்காக காத்திரு, எரிச்சல் படாதே, கோபப்படாதே என்று 10 வகையான வழிகாட்டுதல்களை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றது. இந்த நெறிமுறைகளை நாம் வாழ்வாக்குகின்ற பொழுது நிச்சயமாக இறைவனுடைய பார்வையில் நாமும் நேர்மையாளர்களாய் வாழ முடியும், நேர்மையாளர்களாய் இருக்க முடியும், நேர்மையாளர்களாய் செயலாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்ப்போம். வாழ்க்கையின் யதார்த்தமான செயல்பாடுகளை, அன்றாடம் நமது வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற நிகழ்வுகளை 10 நிலைகளாக எடுத்து கூறுகின்ற இந்த திருப்பாடலின் வரிகளுக்கேற்ப என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றதா? ஆண்டவருடைய பார்வையில் நான் நேர்மையானதை செய்யக்கூடிய மனிதனாக வாழ்கின்றேனா என்று சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு இந்த திருப்பாடல் காட்டுகின்ற இந்த 10 நேர்மையான வழிமுறைகளை பின்பற்றுவதன் வழியாக இறைவன் நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருகின்றார்? இந்த திருப்பாடலின் வரிகள் கூறுகின்றது, இறைவன் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கின்றார். நேர்மையாளருடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் இறைவன் சந்திக்கின்றார்.
அவற்றை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையை தருகின்றது. இரண்டாவதாக, அவர் நம்மை கைவிட மாட்டார். மூன்றாவதாக, அவர் நம்மை பராமரிப்பார். நான்காவதாக, அவர் நம்மை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க மாட்டார். ஐந்தாவதாக, பஞ்சத்திலும் நீ நிறைவடைவாய் என்று 5 வகையான ஆசீர்வாதங்களை நேர்மையாளருக்கு இறைவன் தருவார் என்று இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தெளிவுற எடுத்து கூறுகின்றார். அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையில் இந்த 5 வகையான ஆசீர்வாதங்களை, இறைவனுடைய பராமரிப்பு, பாதுகாப்பு, கைவிடாத தன்மை, இகழ்ச்சி அடையாத தன்மை, பஞ்சத்திலும் நிறைவடைவாய் என்று துன்ப நேரத்திலும் ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்கின்ற தன்மை அனைத்தையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருடைய பார்வையில் நான் நேர்மையாளராக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பார்வையில் நான் நேர்மையாளராக இருக்கின்ற பொழுது துன்பங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். இருப்பினும் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கை நம்மை நேர்மையுள்ள மனிதர்களாக மாற்றும் என்ற ஒரு அழைப்பையும் இந்த திருப்பாடல் கூறுகின்றது. திருவிவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம், பல்வேறு இறைவனால் அழைக்கப்பட்ட மனிதர்கள் துன்பங்களை சந்தித்தார்கள். இருந்தாலும் அவர்கள் இறைவனுடைய பார்வையில் நேர்மையாளர்களாக இருந்தார்கள். யோசேப்பு பழைய ஏற்பாட்டிலே சிறையில் அடைக்கப்படாதவாறு இறைவன் அவரை தடுத்திருந்திருக்கலாம். தானியேலை சிங்க குகையில் அடைக்காதவாறு இறைவன் அவரை காப்பாற்றியிருக்கலாம். எரேமியாவை பாழும் கிணற்றில் தள்ளாதபடி இறைவன் தடுத்திருந்திருக்கலாம். பவுல் புதிய ஏற்பாட்டிலே அவர் இறைவனை அறிவிக்கின்ற பொழுது கப்பல் பயணத்திலே பலமுறை துன்பங்களை சந்தித்தார். இறைவன் அதிலெல்லாம் காப்பாற்றியிருக்கலாம். இருந்தாலும் அனுமதித்தார். எதற்காக? அந்த துன்பங்களின் மத்தியிலும் அவர்கள் நேர்மையாளர்களாக வாழ்வதற்கான சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த துன்பங்களை சந்தித்த அவர்கள் அழிந்து போகவில்லை, மாறாக இறைவனால் ஆசீர் பெற்றார்கள். பெரிய இறைவாக்கினர்களாக, திருத்தூதர்களாக, நற்செய்தி பணியாளர்களாக மாறினார்கள் என்று விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆக நாமும் நேர்மையாளர்களாக வாழுகின்ற பொழுது இறைவனின் ஆசீர்க்குரியவர்களாக மாறுகின்றோம் என்ற செய்தியை தருகின்றது. பொல்லார்க்கு கிடைக்கின்ற ஒரு முடிவை இந்த பகுதிகள் தெளிவுற எடுத்து கூறுகின்றது. புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவார்கள், பசும் பூண்டை போல் வாடி போவார்கள், இகழ்ச்சி அடைவர், வேறறுக்கப்படுவர் என்று 4 நிலைகளை எடுத்து கூறுகின்றது. ஆகவே ஆண்டவரிடத்தில் நாம் மன்றாடுவோம். இறைவா, நான் நேர்மையாளராக வாழ வரம் தாரும். இகழ்ச்சியான செயல்களை, இழிவான செயல்களை என் வாழ்க்கையில் சிந்திக்காதபடியும் செயல்படுத்தாதபடியும் தூய ஆவியின் அருள் தாரும் என்று நாம் இன்றைய நாளிலே ஜெபிப்போம். கண்களை மூடியவர்களாக நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? இந்நாளும் எங்களை பாதுகாத்து நேசித்து அன்பு செய்கின்ற நல்ல தெய்வமே, உமது பார்வையில் நாங்கள் நேர்மையாளராக வாழக்கூடிய சூழ்நிலையை, ஆசீரை தூய ஆவியின் அருளால் நிறைவாக தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.